இந்த வீடியோவில் photoshop மூலமாக dress mockup edit எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. டெமோக்கு ஒரு பிக்சர் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நம்ம இந்த டிஷர்ட்டை மட்டும் தனியாக செலக்ட் பண்ணுவோம். Quick selection tool, T-shirt மட்டும் தனியாக செலக்ட் ஆயிடுச்சு. இப்போ கண்ட்ரோல் ஜே கொடுக்குறேன். நம்ம செலக்ட் பண்ணது மட்டும் தனியாக இங்கே காப்பி ஆகி பேஸ்ட் ஆகியிருக்கு. ஒரு சிம்பிள் டிசைன் செஞ்சு வச்சுருக்கேன். Control A, control C, copy ஆகிடுச்சு. இப்போ நம்மளுடைய டாக்குமெண்ட் வரேன். இப்போ நம்ம செலக்ட் பண்ணி தனியாக பேஸ்ட் பண்ண லேயரில் ரைட் கிளிக் பண்ணுறோம். செலக்ட் பிக்சல்ஸ் செலக்ட் ஆகிடுச்சு. ஒரு நியூ லேயர் கொடுத்துட்டு இப்போ நம்ம இங்கே காப்பி பண்ண இந்த டிசைன் இங்கே பேஸ்ட் பண்ணலாம். Edit menu, paste special, paste into, control shift alt V shortcut, paste ஆகிடுச்சு. இப்போ நான் கண்ட்ரோல் டி ட்ரான்ஸ்ஃபார்ம் கொடுத்துட்டு இதை பெருசு பண்ணுறேன். நம்ம செலக்டட் பிக்சல் டிஷர்ட்குள்ளே மட்டும் இருக்குன்றதுனால அதுக்குள்ளே மட்டும் பேஸ்ட் ஆகியிருக்கு. என்டர். இப்போ இந்த டிசைன் டிஷர்ட்டில் பெட்டராக பிளண்ட் ஆகிறதுக்கு நார்மல்லேருந்து லீனியர் பர்ன் அப்படின்ற பிளண்டிங் மோட் வைக்கிறோம். இன்னும் கொஞ்சம் ரியலிஸ்டிக்காக இருக்கிறதுக்கு ஃபில்லை கொஞ்சம் கம்மி பண்ணுறேன். பிளண்டிங் ஆப்ஷன்ஸில் பிளண்டிஃபில் அண்டர்லைங் லேயரில் ஒயிட் போர்ஷனை லைட்டாக கம்மி பண்ணுறேன். ஸோ that நமக்கு டெக்ஸ்சர் நல்லா தெரியறதுக்கு. இப்போ இந்த டிசைன் ஸ்ட்ரைட்டாக ஃப்ளாட்டாக இருக்கிறத கொஞ்சம் கர்வாக பண்ணணும். கண்ட்ரோல் டி, வார்ப் மோட் போகிறோம். வார்ப் மோட் ஆப்ஷன் மூலமாக ஸ்ட்ரைட்டாக ஃப்ளாட்டாக இருந்த டிசைனை கொஞ்சம் பெண்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது போல் பல வீடியோக்களுக்கு வரைகலைக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். photoshop மட்டும் இல்லாமல் Adobe InDesign, Illustrator, Premiere Pro போன்ற சாஃப்ட்வேர்களில் தனிப்பட்ட முறையில் நீங்கள் கற்றுக்கணும்னா one to one professional training நான் வழங்கிட்டு இருக்கேன். நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் தந்திருக்கேன். மீண்டும் வரைகலையில் சந்திப்போம். சுகுமார் சுவாமிநாதன்.